ক��ঙস দাকেছা হঐসেধম্পটে জিে খক্ি দল়্য কে্রা ভাজা সিুত্নিা দভ্জ দিছল হে কদল্রাথ আসম্নন চতছষা ধগ্জে জিেবব যিশডে

இவரே தான் இருச்சது தோப்பில் நம்ம காவேந்திரா வாடாங்களா பாணா யாருடா வாடா வாடா இடி அண்ணா நீளையண்ணா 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 அண்ணா பர்தர சப்போர்ட் நான் எடிரே ನಡೆಯ ನಡೆಯೋಣ ಒ ಎಲ್ಲಾರು ಕೊಡ್ಬೇಕಾನೆ ಎಲ್ಲರೂ ಫ್ಯಾನ್ಸ್ ಹತ್ತೆ ನಡೀದೆ ದಯವಿಟ್ಟು ನಡೀರ

जोस्थान ब्लैक आ गई सर प्रति दिन सर यह आज एक्सपीरियंस युवा

અરે ભાઈ બને બને કરે લેના સુમા તું ડ્યુટી ગોતરે રેલા દેવતા કસમ પર આંદો ન ચાલે કસમ ના બાના બેબી ડાર્ક છોડેલા અડા એલા બને કેગળે બને બને મતર બને સુમા બને ડ્યુટી ગોવાતો பாக்கவே காணாதே இல்ல. காணாதே காணாதே. ஆகலவே. இங்க பெரிய எல்லாரிப் போறது. இல்ல இங்க எல்லையது ஆகல. எதுக்கு? அண்ணா நடியே நான் எல் பர்த்தேனா? நடியே அண்ணா. நடியே எல் பர்த்தீ நடியே. 2 நிமிடம் இல்ல. ஏய் யாரு நடியே? அண்ணா வந்து நங்கி ஓடுறான்.

தயவிட்டுலோஸ் ஆயவிட்டுமேல் சார் ா இவரா ஆமேப்பா அமேல் சா நிறு நடிரே, தயப்ப நடி நடிலா